Friends, இன்னைக்கு நம்ம போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோட மே மந்த் ரிவ்யூவை பண்ண போகிறோம். ஒரு சின்ன ரீகேப். போரிங் ஸ்டாக்ஸ்னால் என்ன? இது ஒரு சிம்பிள் போர்ட்ஃபோலியோ. 10 ஸ்டாக் வாங்குற அன்னைக்கு எல்லா ஸ்டாக்கும் ஒரே அளவு பணத்தை நம்ம போட்டோம். ஸோ 1 lakh rupee போர்ட்ஃபோலியோனாக்கா ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் 10,000 ரூபாய் கொடுத்தோம். என்னைக்கு கொடுத்தோம்? ஜனவரி 1ஆம் தேதி 2023 கொடுத்தோம். இப்போ 5 மாதம் முடிஞ்சிருச்சு. 5 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த போர்ட்ஃபோலியோ எப்படி பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறதான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஒரு போர்ட்ஃபோலியோனா எல்லா ஸ்டாக்கும் மேலே போகாதுங்க. அதுவும் ஒரே நேரத்தில் நிச்சயமாக போகாது. ஒரு நேரத்தில் சில ஸ்டாக்ஸ் தான் மேலே போகும். நிறைய ஸ்டாக் மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் கிட்டத்தட்ட வாங்கின இடத்துலையே இருக்கும். சில ஸ்டாக்ஸ் கீழேயும் போகும். இந்த போர்ட்ஃபோலியோலையும் அதுதான் நடந்திருக்கு. ஆனால் மேலே போகிற ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோக்கு ரிட்டர்னை தேடி தரணும். இன்ஃபேக்ட் மேலே போகிற ஸ்டாக்ஸ் மதிப்பு கூடக்கூடியவை மதிப்பு கூடாத ஸ்டாக்குக்கும் மதிப்பு குறைஞ்ச ஸ்டாக்குக்கும் சேர்த்து வச்சு காம்பன்சேட் பண்ணணும். இதுதான் ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோ நடக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை சொல்லி கொடுக்கறதும் இந்த போர்ட்ஃபோலியோடைய ஒரு நோக்கம். ஏன் போரிங் ஸ்டாக்ஸ்னு சொன்னாத? ஏன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஸ்டாக் வாங்கினா அது ஏறணும், 10 ஸ்டாக் வாங்கினா 10ம் ஏறணும், மொத்த போர்ட்ஃபோலியோவும் ஏறணும், மார்க்கெட் ஏறுதோ இல்லையோ நம்ம ஸ்டாக் ஏறணும். இப்படி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு இன்வெஸ்டர் கற்றுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். எதிர்பார்ப்புகளை குறைச்சி வச்சுக்கிட்டா நமக்கு கிடைக்கிற ரிசல்ட் நமக்கு கான்ஃபிடென்ஸு கொடுக்கும். மாறாக எதிர்பார்ப்புகளை எப்போவுமே ரொம்ப அதிகமாக வச்சுக்கிட்டோம்னாக்கா ஒரு நல்ல ரிசல்ட் கூட நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். நல்ல லாபத்தை பார்த்துட்டு கூட நிறைய பேர் பத்தலை பாரு அந்த ஸ்டாக் அளவுக்கு என் போர்ட்ஃபோலியோ ஏறலை அப்படின்னு சொல்கிறத நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். இன்ஃபேக்ட் எக்கச்சக்க பணம் சம்பாதிச்ச இன்வெஸ்டர்ஸ் கூட என்ன பண்ணுவாங்க, சில நேரத்தில் என் போர்ட்ஃபோலியோ நல்லா தான் பண்ணியிருக்கு, ஆனால் என்னை விட இது பெட்டராக பண்ணியிருக்குன்னு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணிப்பாங்க. எல்லா நேரத்துலையும் இது மாதிரி எதையா ஒன்றை தேடி பிடிச்சிக்கிட்டு தங்களையே அவங்க வந்து ஒரு பேட் மூடுக்கு தள்ளிப்பாங்க. இதெல்லாம் அவசியம் இல்லாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸை வச்சுக்கிட்டு அதில் கூலாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ண அப்புறம் கூலாக வெயிட் பண்ணி உங்களுக்கு தேவையான ரிட்டர்ன் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமான ஒரு முதலீட்டு வழிமுறை. அந்த வழிமுறையை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த போரிங் ஸ்டாக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். பொது வெளியில் ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸை கொடுத்து அந்த ஸ்டாக்ஸை டிஸ்கஸ் பண்ணும்போது எந்த ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணுது, எந்த ஸ்டாக் ஒன்றும் செய்யலை, எந்த ஸ்டாக் மோசமாக பண்ணுது, இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதை இன்னொரு போர்ட்ஃபோலியோவில் இந்த போரிங் ஸ்டாக் மாதிரி போர்ட்ஃபோலியோவில் புரிஞ்சுக்கும் போது உங்கள் போர்ட்ஃபோலியோ பற்றின ஒரு புரிதலும் உங்களுக்கு வரப்போகுது. அது வரணும். அதுதான் இந்த மொத்த எக்ஸசைஸில் நம்ம எதிர்பார்க்கிற ஒரு விளைவு. ஓகே, இப்போ மறுபடியும் இந்த 10 ஸ்டாக் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டாக் வந்து HDFC limited, ரெண்டாவது ஸ்டாக் கோல் இந்தியா, மூணாவது stock Power Grid Corporation of India, நாலாவது ஸ்டாக் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், அஞ்சாவது ஸ்டாக் சன் ஃபார்மா, ஆறாவது ஸ்டாக் டாடா ஸ்டீல், ஏழாவது ஸ்டாக் ICICI bank, எட்டாவது ஸ்டாக் பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ், ஒன்பதாவது stock Larsen and Toubro, last but not the least, 10வது ஸ்டாக் ITC. So இந்த 10 ஸ்டாக்ஸ் தான் போரிங் ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ. இதை சேர்ந்தது தான் போர்ட்ஃபோலியோ. ஒரு ஒரு ஸ்டாக்லையும் நம்ம ஜனவரி 1ஆம் தேதி 10,000 ரூபா போட்டோம். ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பித்த இந்த போர்ட்ஃபோலியோ மே மாதம் கடைசி நாள் அன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு வந்து 1,08,597. இது கூட 1,338 ரூபாய் டிவிடெண்ட் வந்திருக்கு. ஸோ 1 lakh போர்ட்ஃபோலியோக்கு 1,338 rupees dividend வந்திருக்கு. இது எல்லாம் சேர்த்து 1,09,935 rupees தான் இன்றைக்கி இந்த போர்ட்ஃபோலியோடைய மதிப்பு. ஓவரால் ரிட்டர்ன் வந்து 9.93% சிம்பிள் ரிட்டர்ன்ஸ். இதை ஆனுவலைஸ் எல்லாம் பண்ணல. போட்ட காசுக்கு 5 மாசத்துல 9.93% ரிட்டர்ன் வந்திருக்கு. இந்த ரிட்டர்னை பற்றிலாம் எனக்கு அதிகமாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மார்க்கெட் என்ன கொடுக்குதோ அதை அக்செப்ட் பண்ணுங்கிறது தான் என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஃபிலாசபி. ஸோ ஹையஸ்ட் ரிட்டர்னை சேஸ் பண்ணுறது அல்லது ரிட்டர்ன் கொஞ்சம் குறவாக இருந்தால் வருத்தப்படுறது, இது எதுவுமே என்னுடைய நோக்கம் இல்லை. இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். ஜனவரியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ நல்லா பண்ண மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் மே மாதத்தில் இந்த போர்ட்ஃபோலியோ ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு மாதத்தில் இந்த போர்ட்ஃபோலியோவில் எந்த ரிட்டர்னும் வரல. சில ஸ்டாக்ஸ் ஏறி இருக்குது, சில ஸ்டாக்ஸ் இறங்கி இருக்குது, ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சரியாக போச்சு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோவில் புதுசாக எதுவும் பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறத நம்ம உணரணும். அதுதான் இதனுடைய போரிங் தன்மையை மிக தெளிவாக நமக்கு எடுத்து கொடுக்குது. ஓகே, மே மாதம் முடிஞ்சு இன்றைக்கி நம்ம ஜூன் மாதத்துக்கு வந்துட்டோம். இந்த மாதம் என்ன பண்ண போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் இந்த போர்ட்ஃபோலியோனுடைய இந்த 9.93% பர்ஃபார்மன்ஸுக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ் காரணம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த போர்ட்ஃபோலியோவில் சில ஸ்டாக்ஸ் ஹை பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஹையஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த கம்பெனி ஐடிசி. இந்த ஸ்டாக்ல நமக்கு 38.22% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் என்ற பொதுத்துறை நிறுவனம் 23.92 விழுக்காடு ரிட்டர்னை கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தது வர நிறுவனமும் ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான், பவர் கிரிட் கார்பரேஷன் 11.77% ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ எந்தெந்த கம்பெனிஸ் ரிட்டர்னை கொடுத்துருக்கு அப்படின்றதுல இந்த 3 கம்பெனிஸ் ரொம்ப முக்கியமானவை. சரி, ஒஸ்ட் பர்ஃபார்மிங் கம்பெனிஸ் எது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோவில் தெரிஞ்சுக்கணும். அதில் 2 கம்பெனி அடக்கம். முதல் கம்பெனி டாடா ஸ்டீல், ரெண்டாவது கம்பெனி சன்ஃபார்மா. இந்த 2 கம்பெனியும் நெகட்டிவ் ரிட்டர்னை ஜனவரி 1லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்கு. ஸோ 3 கம்பெனி நல்ல ரிட்டர்ன் கொடுத்துன்னு சொன்னேன், 2 கம்பெனி நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு சொன்னேன். மற்ற கம்பெனிஸ் எல்லாம் டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த ரிட்டர்ன்ஸ் என்னங்கிறதையும் பார்ப்போம். ஹெச்டிஎஃப்சியினுடைய ரிட்டர்ன் 1.77% தான் இன்னை வரைக்கும். கோல் இந்தியாவினுடைய ரிட்டர்ன் 9.53%. அதே போல ஐசிஐசிஐ பேங்கினுடைய ரிட்டர்ன் 6.54%. அடுத்தபடியாக லார்சன் அண்ட் டூப்ரோனுடைய ரிட்டர்ன் 5.75%. பிரிட்டானியானுடைய ரிட்டர்ன் 9.76%. ஸோ சர்ப்ரைசிங்லி இண்டெக்ஸில் ஹையஸ்ட் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியான ஹெச்டிஎஃப்சி குழுமம் இந்த போர்ட்ஃபோலியோவில் இதுவரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணலை. இது ஆச்சரியமாக இருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு இந்த அண்டர் பர்ஃபார்மன்ஸ் நிலைக்கும்ன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ஹையஸ்ட் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணாமல் இன்னைக்கு இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹையாக தொட்டுருச்சு. இன்னும் 1.5% தான் இருக்குது. அப்போது ஏதோ ஒரு பாயிண்ட்ல இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் வெயிட்டேஜ் உள்ள கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இன்னை வரைக்கும் ஹெச்டிஎஃப்சிங்கிறது ஒரு போரிங் ஸ்டாக்காக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குகள் எக்ஸ்சேஞ்ச் செய்யப்பட்டு ஹெச்டிஎஃப்சி பேங்க் பங்குகளாக மாறின பிறகுதான் இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் உண்மையில் வெளியில் தெரியும் என்று நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய சில மாதங்களில் இந்த கம்பெனிஸினுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மாறும். ஏன்னா சில நேரங்களில் சில பங்குகள் முன்கூட்டியே மதிப்பு கூடும், சில பங்குகள் ரொம்ப நாளைக்கு ஒன்றுமே செய்யாது, அதுக்கப்புறம் ஒரு குறுகிய காலகட்டத்தில் மதிப்பு கூடிவிடும். இது எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா மார்க்கெட் சில நேரங்களில் சில பங்குகளை கண்டுக்காது, சில நேரங்களில் ஐயோ மிஸ் பண்ண போறோமேன்ற அவசரத்தில் அதை விரட்டி பிடிச்சி வாங்கும். இது எல்லாமே ஒரே பங்குல கூட நடக்கக்கூடும். ரொம்ப நாளைக்கு வாங்காத ஒரு பங்கை மார்க்கெட் விரட்டி பிடிச்சி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இந்த போர்ட்ஃபோலியோல அந்த மாதிரி உதாரணங்கள் இருக்கு. இன்னைக்கு சில பங்குகள் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு, அதனால இந்த போர்ட்ஃபோலியோ ரிட்டர்னை கொடுக்குதுன்னா நாளைக்கு வேற சில பங்குகள் நல்லா பண்ணலாம், அதனால இந்த பர்ஃபார்மன்ஸ் சஸ்டெயின் ஆகலாம் அல்லது இன்னும் இம்ப்ரூவ் ஆகலாம்.
ஒரு போர்ட்ஃபோலியோவில் பொறுமையாக ஓன் பண்ணி வேடிக்கை பார்க்கறது அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையை ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தன்னுடைய மைண்டில் வளர்த்துக்கணும். வளர்த்துக்கிட்டாதான் நல்ல கம்பெனிஸை ரொம்ப நாளைக்கு ஓன் பண்ணுறதுங்கிற அந்த ஹேபிட்டை அவங்க ஃபார்ம் பண்ண முடியும். பெஸ்ட்டு ஸ்டாக்கை கூட நிறைய பேர் 1-2 வருஷத்துக்கு மேலே ஓன் பண்ணுறதில்ல. 5 வருஷத்துக்கு கம்மியாக ஒரு ஸ்டாக்கை ஓன் பண்ணால் நிச்சயமாக அதில் ரிட்டர்னை பெருசாக பார்க்க முடியாதுங்கிறது என்னுடைய அனுபவம், ஆழமான கருத்து. அதே போல் பெரிய ரிட்டர்னை பார்க்கணுன்னா 10 வருஷத்துக்கு ஒரு ஸ்டாக்கை வச்சுக்கணும். அது எளிதல்ல. அந்த மாதிரி வைத்து கொள்ளக்கூடிய பங்குகளை வாங்குவது என்பதே என்ன மாதிரியான ஒரு தேவையை ஏற்படுத்துகிறது என்றால், ப்ளூ சிப்பாக இருக்கக்கூடிய கம்பெனிஸை வாங்கினா தான் நீங்கள் 10 வருஷம் வச்சுக்க முடியும். ஒரு ஸ்மால் கேப்பை வாங்கி 10 வருஷம் வச்சுக்க வேண்டிய தேவை பல தருணங்களில் இருக்காது. ஏன்னா அது ஒன்று தப்பாயிடும், இல்லை ரொம்ப சீக்கிரம் கரெக்ட் ஆகிடும். 3-4 வருஷத்தில் கரெக்டாக ஆகும்போது அது வந்து மதிப்பை உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். அந்த மதிப்பை கொடுக்கும்போது நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய தேவை உங்கள் லைஃப்பில் வந்துடும். ஸோ என்ன மாதிரியான போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறதே அடக்கம். நிறைய பேர் சக்ஸஸ் ஆன ஸ்டாக்கை தேடி பிடிச்சி வாங்குவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஸ்டாக், இன்றைக்கி அவுட் ஆஃப் ஃபேவர் இருக்கக்கூடிய ஸ்டாக், அந்த ரெண்டும் இருக்கக்கூடிய காம்பினேஷன் உள்ள பெயர்களை வாங்குவது என்பதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சரியான ஒரு வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏறி போச்சு இருந்தாலும் வாங்குறேன்றதை விட, இது ஏனோ ஏறலை, ஆனால் இது ப்ளூ சிப், என்னைக்காவது ஒரு நாள் இது ஏறத்தான் செய்யும், இது நல்ல கம்பெனி, இதை வாங்கி ஓன் பண்ணோன்ற அந்த ஒரு அணுகுமுறையோடு நீங்கள் பங்குகளை பார்த்தால், அதுவும் ப்ளூ சிப்ஸை பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வெற்றியும் கிடைக்கும். உங்களுடைய முதலீட்டு அனுபவம் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் ஒரு போரிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் அமையும். உங்களால் அந்த பயணத்தில் ஈஸியாக வெற்றியும் பெற முடியும். அத்தகைய பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.